நம்முடைய ஒற்றுமையை நாம் தவறவிட்டதால் தான் இன்று தமிழுக்கே தொடர்பில்லாதவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அரசியலில் ஆளுமை செய்து வருகின்றார்கள் தமிழர்களை வந்தேரிகள் என்று பேசத் தொடங்கி இருக்கின்றார்கள் ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் தெலுங்கர்கள் என்று கிழவிகள் எல்லாம் மாதட்டி கொண்டு சுவரட்டி ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள் நம் வரலாற்றை அழித்து கல்வெட்டுகளை கரைத்து தமிழனத்தை தகர்க்க துடிக்கும் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகின்றது இனிமேலும் விழித்துக் கொள்ளாமல் இருந்துவிட்டார் இந்த இனம் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும் சிதறடிக்கப்பட்டுவிடும் இது எங்கோ நிகழ்கின்றது எனக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பாதுகாப்பு குறித்தது நம் எதிர்கால பிள்ளைகளை பற்றியது நம் மொழி பண்பாடு எதிர்கால நல்வாழ்வு என அனைத்தும் இதில் அடங்கியிருக்கின்றது இந்தியாவில் பிறந்த எந்த குடிமகனும் எங்கு வேண்டுமானால் சென்று குடியேறலாம் அங்குள்ள உரிமைகளை பெற முடியும் வாக்களிக்க முடியும் ஆனால் அது ஒரு சூழ்ச்சியின் அடிப்படையில் இங்கு நிகழ்த்தப்படும் பொழுது அதை வேடிக்கை பார்த்து கொண்டு நாம் இருத்தல் கூடாது அதனால் தான் கூறுகின்றோம் தமிழன் என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றிணையுங்கள் இதற்கு மேலும் இதை நாம் கண்டும் காணாமலும் இருந்து விட்டால் நம் பிள்ளைகளை பேரப்பிள்ளைகளை பாணிப்பூரிகாரர்கள் தான் ஆட்சி செய்வார்கள் என்பதில் ஐயம் இல்லை சிந்திப்போம் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம் தமிழனாய் பிறந்தேன் என்ற பொறுமையுடன் விஜய் சீதாராமன்